யோ கான்ஸ்டபிள், Lockup open பண்ணு.
Madam. Okay madam.
வாடா வா. யோ தொரையா பாத்துக்கிட்டு நிக்கிற. ஏண்டா பிக் பாக்கெட் அடிக்கிற நீ? பிக் பாக்கெட்டு இருக்குடா உனக்கு. போடா, தொலைச்சிருவா உன்னை. போ, போடா உள்ள.
ஏய்
டேய், உள்ள எதுவும் சேட்டை பண்ணாம இருக்கணும். ஏதாவது பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்தேன் தொலைச்சிருவன், தொலைச்சு. யோ வாங்க, எல்லாரும் டீ சாப்பிட்டு வரலாம். என்னையா டீ சாப்பிட தானே கூப்பிட்டேன், காதுல விழல?
இல்லை மேடம், எல்லாரும் வந்துட்டா எப்படி மேடம்? ஸ்டேஷனில் யாரும் இருக்க மாட்டாங்களே, அதான் மேடம்.
ஸ்டேஷனை யாரும் தூக்கிட்டெல்லாம் போயிட மாட்டாங்க. பக்கத்துல போயிட்டு உடனே வந்துடலாம். வாங்கய்யா போலாம். யோ எதுவும் பண்ணிடக்கூடாது, பார்த்து நடந்துக்கோ.
சுகுணா, சுகுணா,
வேலு,
இங்க ஏதோ சரியில்லை சுகுணா.
வேலு,
எனக்கு என்னமோ ஏதோ தப்பா நடக்க போதுன்னு தோணுது.
வேலு, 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 என்னாச்சு வேலு? வேலு,
நீ பாப்பா கிட்ட சொல்லி மேடம்க்கு கொஞ்சம் கால் பண்ண.
ஐயோ, போன் பண்ண முடியாது வேலு. என்ன உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க. சந்திர சார் கிட்ட இருக்கு போனு.
என் போனையும் வாங்கி உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாரு. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. ஐயோ. ஆ!